எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துக்க தென்னந்தோப்புங்க. ஒரு 80 மரம் இருக்குதுங்க. 80 மரத்தில் பார்த்தோன்னா ஒரு முக்கால்வாசி வந்து பிஞ்சு உதிருதுங்க. அதாவது குறும்பு வந்து கொட்டிக்கிட்டே இருக்குதுங்க. காய் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்குதுங்க. காயோட வெயிட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. திக்னஸ் இல்லைங்க பருப்பு வந்துங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படிங்க மட்டை தொங்கி வருதுங்க. நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தேன். அப்படிங்க நம்ம வந்து இந்தியா அக்ரோ ப்ராடக்டில் வந்து மரத்துக்கு வந்து 2 லிட்டருங்க மருந்து கலந்துங்க. மரத்துக்கு 2 லிட்டருங்க. 2 சைடில் கடப்பால குத்தி ஊற்றி விடுற முறை சொல்லியிருந்தேங்க. சரிங்க தம்பி, நீட்டாக பண்ணி கொடுங்க சொல்லி விவசாயி சொல்லியிருந்தேங்க. நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்க அந்த அளவுக்கு ஃபில் பண்ணி பண்ணி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. ஓகேண்ணா அப்படிங்க. ஏன் நீங்கள் வேரில் கட்டுறது இல்லைங்களா தம்பி அப்படிங்கிறது, நாங்கள் வேரில் கட்டுறது இல்லைங்க. வேரில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு மரத்தோட ஆயுட்காலம் கம்மியாயிருங்க. திரும்ப திரும்ப நீங்கள் மருந்து கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு ஈல்டே வரும்னு சொல்லியிருந்தேங்க. அப்புறம் வந்து அந்த மாதிரி வேண்டாங்க தம்பி, அதை பற்றியெல்லாம் சொன்னோம். ஓகேன்ட்டாங்க. சரி, இந்த முறையை நீட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிற அப்படிங்க பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நம்ம தோட்டத்துக்கும் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.